ஹாய் ப்ரோ, இது நம்ம சப்ஸ்கிரைபர் கூட ப்ளே பண்ண match bro. Full and full செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போகும். கடைசி வரைக்கும் பாரு ப்ரோ, ஸ்கிப் பண்ணாமல் பாரு ப்ரோ. ஸ்கிப் பண்ணி பார்த்தேன்னு வாட்ச் வர கிடைக்க மாட்டேங்குது. இதே மாதிரி டெய்லியும் ரூம் மேட்ச் நம்ம லைவில் ப்ளே பண்ணுறோம்ல சப்ஸ்கிரைபர் கூட, அதை அப்படியே எடுத்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் எடுத்து போட தான் போகிறோம். இதுக்கப்புறம் நீங்கள் அடித்த மேட்சாக இருந்தாலும் சரி, நாங்கள் வின் பண்ண மேட்சாக இருந்தாலும் சரி, இதுக்கப்புறம் ஃபுல் மேட்ச் ரெக்கார்ட் பண்ணி அப்படியே போட தான் போகிறோம். நம்ம சேனல் வந்து எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணலாம். மேட்ச் ஆனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ப்ரோ. ஃபஸ்ட் ரவுண்ட் ஆனால் ஸ்டார்டிங்கே எல்லாம் முடிச்சிருவோம். போக போக பாருங்கள், அவங்க டஃப் கொடுப்போம் அதுக்கு. பாருங்கள், லாஸ்ட்டாக யார் வின் பண்ணலாங்கன்னு பாருங்கள். ஆனால் இந்த மேட்ச்சு ஃபுல்லாக பார்த்துட்டு பெஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரெடிமேட்டு தரலாம் ப்ரோ. பெஸ்ட்டு கமெண்ட் ப்ரோ, நீ பண்ணுற கமெண்டுக்கு லைக் ஒரு 10 லைக் இருந்தால் போதும். நீ பண்ணுற கமெண்ட் பெஸ்ட் லைக்காக இருந்ததுன்னா போதும், ரெடிமேட் எடுக்கலாம். இன்றைக்கி டோர்னமெண்ட்டே வேஸ்ட்டாக போச்சுன்னா டோர்னமெண்ட் எடுக்கலாம். சரி வாங்க கேம் பார்ப்போம். இதில் தான் ப்ரோ ஒருத்தர் லாங்லேருந்து பேக்கப் கொடுப்பாரு டீமுக்கு. அவர் ஏறி போய் அவர் தான் ஃபஸ்ட்டு முடிப்போம் நம்ம. அவங்க நான் வந்தது கூட தெரியாமல் அங்கே இருக்கிறவன் எவனையோ அடிச்சுட்டு இருக்கான் பாட்டு. அவனை அப்படியே ஒரு அழுத்தி பிடிச்சிட்டு வெளில போனான். இங்கே அடுத்து அவ்வளோதான் ப்ரோ. நான் லாஸ்ட்டு பீஸ் என் சைடில் தான் இருப்பான். அடிக்கலான்னு நினைப்போம், ஒன் டாப் அடிக்கலாம், அடிக்காதீங்களான்னு சொல்லுவோம் எவ்வளோ. ஆனால் ஏறி போய் முடிச்சிருவானுங்க. நம்ம விடுவோமா? ஓசி கில் அடிக்கிறதுல கிங்காச்சு, அண்ணால சைடு போய் அடிக்க வேண்டியதான். அழுத்தி புடி, ஒரு கில்லு கிடச்சிட்றாப்பா. நிறைய கில்லு ஓசி கில்லு அடிச்சிருப்போம் ப்ரோ. நீங்கள் லாஸ்ட் வரையும் பாருங்களேன். ஒரு கில்லு ரெண்டு கில்லுனா பரவாயில்ல. இதை பாருங்கள், இதுவும் ஓசி தான். ஏன்னா அவங்க ஏடபிள்யூ மொத்தம் டேமேஜ் பண்ணிட்டான், நம்ம லாங்லேருந்து அடிச்சிட்டோம். ஏய், செகண்ட் டவுன் இது நம்ம அடிச்சது ப்ரோ. அவன் மெடிலாம் போட்டான், ஒரு கில்லு எடுத்துட்டோம். ஐ அதுக்குள்ளே டவுன் ப்ரோ. டீமில் 2 டவுன். நானும் எலியும் அடிச்சிருவான் ப்ரோ, இவன் அடிச்சிருவான். நான் MP40 எத்தனை அழுத்துவோம், அவன் சாம்சங் வச்சுருப்பான் பாருங்க, எப்படி அழுத்துவான் பாருங்களா. ஆனால் எதிர் டீம் கொஞ்சம் நல்லா விளாட்ற டீம். நம்ம ஒன்றும் பாட்டை கூட்டு வச்சால ப்ரோ, நம்ம எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தான் எதிர் டீம். போய் படிப்பான் பாருங்களா, வெளியில் வாடான்னு கூப்பிடுவோம். 2 பேரும் அழுத்தம் அழுத்திட்டான். இவர் ஒபிட்டோ ப்ரோ. இவர் ஒபிட்டோ நம்ம கூட லைவில் எப்பயுமே வருவார். ஆனால் ஒபிட்டோ பயங்கரமாக விளையாடுவார். என்ன ஒன்று, அவர் ஆப்போனண்ட்டு போகிறப்ப மட்டும் எனிமி எப்படி சொல்கிறது, அவருக்கு டீம் ஒழுங்காக அமையாது. வரவனுங்க சொதப்பிடுவானுங்க. அவர் டீமில் இருக்கிறப்ப தான் இந்த பாம்பு போடுறது, இந்த மாதிரி வருவானுங்க டீம்மேட்டு. இவங்க எங்காள் ப்ரோ, ஜிஆர் டெவில் தெரியும். ஆள் பயங்கரமாக விளாடுவான். ஒன் டேப் ஆனால் அடிச்சிருவான் ப்ரோ. நானே செத்துட்டான். அடுத்த ரவுண்டு தான் அடிப்பான்னு நினைக்கிறேன். செத்து நாய் அடிச்சு எப்படி முடிச்சிருவானுங்க அவனுங்க, அடிச்சிருவானுங்க ப்ரோ. 2 ரவுண்டு அடிப்பான் ஒருத்தன், அவனுங்க அடிச்சிருவானுங்க.
பார்ப்போம் இருங்க. இந்த ரவுண்டு பாருங்களா, செம்மையாக போவோம். இந்த ரவுண்டு அடிச்சிருவானுங்க ப்ரோ, மொக்கையெல்லாம் செத்துருப்போம். நான் ஓடிடுவேன், பேக் அடிச்சிருவேன். சரி இங்கே இருந்தால் மாட்டிப்போம், எல்லா சைட்லேயும் இருக்கானுங்க. இங்கேயும் இருக்கான், லாங்கில் ஒருத்தன் மரத்தாண்ட நின்று பேக்கப் கொடுக்குறான். எங்காலும் ஜிஆர் எனிமிடா எனிமிடான்னு கூப்பிடுவானா, இந்த சைடு வருவேன். சரி அந்த தான் வந்துட்டோம், சுற்றிட்டு போகலான்னு போனோன்னா பாருங்கள் லாஸ்ட்டில் என்ன நடக்குது. இரு ப்ரோ, சுற்றி ஒரு அடிச்சிடலாமா பார்த்தேன். ஆனால் அவன் அடிப்பான் பாருங்க, எனக்கு ஒன் டேப் கொடுப்பான் ப்ரோ. அதை பாருங்களா, ஃபுல் டேமேஜ் பண்ணிவிடுவான். நானும் சரி அடிச்சு ஏறி அடிக்கலாம் சரி ப்ரோ, ஃபுல் டேமேஜ் பண்ணிட்டானா. இவன் ஆஃப்லைன் ப்ரோ, நல்லா பாருங்க, அவன் ஆஃப்லைன் போயிட்டான். அவனை சரி அடிக்க வேணாம், ஆஃப்லைன் தானே போயிட்டான்னு நினைப்பான். ஒன் டேப் பாருங்க வச்சிட்டான். எது டீம் நல்லா விளையாடுற டீம் தான், நான் எந்த குறையும் சொல்ல மாட்டேன். ஆனால் லாஸ்ட்டில் ஒருத்தன் பாம்பு போடுவான் ப்ரோ, செம்மையாக இருக்கும். அந்த பாம்பு போடுறவனை பாருங்களேன், அவனுக்கோசம் தான் இந்த மேட்ச் நான் எடுத்தேன். அது ஆஃப்லைனு, சரி ஓசிக்கில் அடிச்சிருவானுங்களே, நம்ம அடிச்சிட்டோம். இந்த ரவுண்டு பாரு ப்ரோ, மொக்கையாக செத்துருப்பேன். ரிவைவ் பண்ணிட்டேன். ரிவைவ் பண்ணிவிட்டு ஆர்வ கோளாறு, அவன் அப்படியே எகிரி குதிச்சு, எப்பயுமே க்ளோவல் முடியாது, நான் அப்படியே இறங்கிடுவேன். அப்படியே எகிரி குதிச்சு உக்காந்து எழுந்திரிச்சு தான் அடிச்சிட்டானுங்க. இவன் செத்துருவான் ப்ரோ, அந்த மேட்ச் அடிச்சிருவானுன்னு நினைக்கிறேன். அடிச்சிட்டானுங்க அந்த மேட்ச்சு. ஏன்னா எங்கள் ஆளுங்க எல்லாம் வந்துட்டா பிடிக்க போகிறேன், முட்டை எதுவும் டேசட்டிக்கில் எடுத்துன்னு போய் கிட்ட போய் மாட்டிக்கினானுங்க. இப்போ வந்துட்டானுங்க ஆளுங்க வச்சு. இந்த ரவுண்டு ஆஃப்லைன் கில்லாவது கிடைக்குன்னு பார்த்தேன், அது எலிமினேட்டே ஆக்கிட்டானுங்க. நான் டேமேஜ் பண்ணானு. எனக்கு வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணலாம், வருவான் அவன். அந்த தீச்சட்டி மண்டே வருவான். அவன் தான் ப்ரோ அந்த ஷார்க்கு. இதோ இப்போ நான் ஏறி போகிறேன் தெரியுதா? இப்போ நான் தொண்டை ஏறி போவேன் பாருங்கள் ஷார்க்கு. அந்த ஷார்க்கு தான் என்ன ஆச்சுன்னு தெரியல, நல்லா தான் போச்சு ரவுண்டு, பயங்கரமாக இல்லை. நான் இந்த லாஸ்ட்டு ரவுண்டு பண்ணால் பாருங்க, தோக்க போகிறேன்னு தெரிஞ்சு கிரனேட் போட்டது, பாம் விடாமல் அள்ளி போட்டான். ஆனால் எங்கள் ஆளுங்க லாஸ்ட்டில் அவனை வச்சு செஞ்சுருப்பாங்க. லாஸ்ட்டில் பாருங்கள் அவன் என்ன பண்ணியிருப்பான், எங்கள் ஆளுங்க அது என்ன பண்ணானுங்க ரிவெஞ்சு. எங்கள் ஆளுங்கள்ட்ட நான் சொல்லியே வச்சாலும் அவன் எப்படிடா அவன் ரூம் மேட்ச்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை அப்படியே அவனுக்கு திருப்பி பண்ணுவானு. ஃபுல் டைம் மேட்சா அவர் வந்து ஓசிக்கல எடுத்துட்டான்டா. 3க்கு 3 போகுது, அடிச்சிருவோம் ப்ரோ. லாஸ்ட்டு பீஸ் எங்கே இருக்குன்னு தெரியல, இவங்களே முடிச்சிருவானுங்க, நான் வரத்துக்குள்ளே முடிச்சிருவானுங்க ப்ரோ. கில்டு ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் ப்ரோ. கில்டு ஐடி நான் கீழே கமெண்ட் இதில் தரேன். கில்டில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. லெவல் முக்கியம் கிடையாது, கில்டு லாகின் பண்ணால் மட்டும்தான் முக்கியம். நீங்கள் ஒன் டே லாகின் இல்லைன்னா நான் கிக் அடிச்சிருவேன், அதையும் சொல்லிடுறேன். கில்டு வார் போடுறப்ப வேணாம் இந்த சொல்லியிருந்தார் ஒருத்தர் கில்டில் ப்ரோ, கில்டு வாரில் அதிக பாயிண்ட் எடுத்தால் 30 ருபிக்கு ரெடிமேட் கொடுக்குறோன்னு ட்ரை பண்ணலாம். லெவல் 6 வரட்டு கில்டு.
போட்டு இரு ப்ரோ, இல்லை இப்போ முடிச்சிடணும் ப்ரோ. இந்த வருஷம் நான் லாஸ்ட்டாக நான் தான் அடிப்பேன். அந்த நான் சொல்லணும்னா நம்ப மாட்டீங்களா? பேக்கப்னா இதாங்களே பாருங்கள். அவனுங்க எங்கள் ஆளுங்க அடிப்பானுங்க, அவனுங்களும் ஏறி போய் அடிப்பானுங்க. இவர் எதுக்குமே சம்மந்தம் இல்லாமல் லாங்கில் நின்றுக்கின்னு ஸ்கோப் விட்டு விட்டு அடிக்கிறது உட்பேக்கரில் விடுவோமா? நம்மளும் சுற்றிட்டு வந்து அடிச்சிருவோம். மேட்சை அவன் அடிச்சிருவான் லாஸ்ட்டால். எமோட் போட மாட்டான், ஆனால் அவன் எமோட் போடுவான் ப்ரோ. அந்த பாம்பு போட்டு ஒரு மேட்ச் முடிச்சிருவானுங்க. முடிச்சுட்டு லாஸ்ட்டுக்கு ஒரு ரவுண்டு முன்னாடி ரவுண்டு முடிச்சுட்டு எமோட் போடுவோம். இந்த ரவுண்டு பாருங்க, நான் பார்த்துட்டேன். லெஃப்ட் சைடு ஒருத்தன் ஓடுறான் பார்த்துட்டேன். ஷார்க்கு தான் ஓடினதை நான் பார்த்தேன். ஆனால் ஒபிட்டோ ப்ரோ அந்த சைடு வருவார் பாருங்க. நான் அவனை தான் பார்த்துட்டு சரி வந்து அந்த நாயை சுற்றின்னு சுற்றின்னு வந்து அடிக்குமே. இந்த ரவுண்டு நம்ம டீம்மேட் அடிச்சுட்டு போகிறேன். ஒபிட்டோ ப்ரோ வருவார், தரமான வந்துட்டார், மண்டையிலே வாங்குவார். அவர் முடிச்சிட்டோமா. இப்போ பாருங்கள், ஷார்க்கும் என் கையில் தான் சாகும். அந்த ரோஸ் குளோவால் தான் ப்ரோ. ரோஸ் குளோவால் போட்டு நிற்கிறானா, இப்படியும் போக மாட்டான் இப்படியும் போக மாட்டான், அங்கேயே நிற்பான், வெயிட் பண்ணுவான். எங்கால யாரை சொல்லிட்டு நான் இந்த சைடாக ஏறுவேன் பாருங்கள். இந்த சைடு வருவான், நான் கிள்ளி எடுத்துருவேன். இதுவும் தரமான ஹெட்ஷாட்டு. இதே மாதிரி நாளைக்கு லைவ்லேயும் நெக்ஸ்ட் ஒரு ரூம் மேட்ச் அப்படியே ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி நான் போட போகிறேன் ப்ரோ. நீங்கள் அடித்தாலும் போடுவோம், நான் அடித்தாலும் போடுவேன் ப்ரோ. நீங்கள் உங்கள் யூடியூப் சேனல்லாம் நினைக்காதீங்க ப்ரோ. நான் அந்த யூடியூபரே அடிச்சிட்டேன் ப்ரோ, நாங்களும் ரூம் மேட்ச் விளாடுவோம் லைவ்லன்னு காட்டுங்க. நீங்கள் விளாடி ஜெயிச்சாலும் நான் வீடியோ எடுத்து போடுறேன். இருந்தாலும் ஆனால் இந்த ரவுண்டு தான் ப்ரோ, இந்த ரவுண்டு தான் கிரனேட் போடுவோம் பாருங்கள், செம்ம வெறி வரும். இப்போ பாருங்களா, நல்லா தான் விளாண்டுன்னு இருக்காங்களா பாருங்கள். எல்லாம் வெயிட் பண்ணுவோம், நானாலையும் செத்துருவோம். அந்த விச்சி ப்ரோ தான் இருப்பார். விச்சி ப்ரோக்கு தான் கிரனேட் போடுவார். ஆனால் கிரனேட்டில் சாக மாட்டாங்க யாரும், தப்பிச்சு போயிடுவான். அவன் லாஸ்ட்டில் இன்னொருத்தன் அழுத்திடுவான். ஒபிட்டோ ப்ரோ அடிச்சிருவார், அவர் எமோட் போடுவார். இவர் அடித்த மாதிரி அவர் எமோட் போடுவார். மேட்ச் போதா பாருங்கள், நல்லா தான் ஆடுவோம் எல்லாம். பாருங்க, எல்லாம் ஒழுங்காக தான் ஆடுவானுங்க க்ளோ எல்லாம் போட்டு. எங்கள் டீம்லேயும் நாங்கள் யாரும் எதுவும் பண்ணதில்லை. எதாவது பண்ணாவது பண்ணுங்கடா. எங்கள் டீமில் எல்லாம் ஒழுங்காக தான் ஆடுவாங்க. நான் டவுனாக முடிச்சிடுவானு. எல்கே இவனையும் முடிச்சிருவானுங்க. ஓப்பனில் ஓடுவான். இந்த சைடு இருக்கிறது தெரியாமல் ஈத்துட்டு போவான். நேருக்கு நேராக அவன் அடிச்சிருவானுங்க. இந்த பாருங்க ஒபிட்டோ இப்போ தான் ப்ரோ, நல்லா பாருங்கள், நல்லா பாருங்கள். ஒபிட்டோ ப்ரோ வச்சு ப்ரோ போகிறாரா அவருக்கு பாருங்கள். விச்சி ப்ரோக்கு என்ன பண்ணுவானுங்கன்னு பாருங்கள். இப்போ விச்சி ப்ரோ இதை போகிறாரா, இப்போ கிரனேட் வந்து விடும் பாருங்க. இப்போ பாருங்களா, விச்சி ப்ரோக்கு தான் கிரனேட் போடுவானுங்க. இந்த ஒபிட் இவன் வந்துட்டானா ப்ரோ, ஒபிட்டோ ப்ரோ. ஒபிட்டோவுக்கு ஃபுல் ரெட்டாக முடிச்சிருவார். முடிச்சுட்டு இப்போ வெளியில் போகிறப்ப தான் அடிச்சிருவானுங்க பாருங்க. கிரனேட் போடுவான். அந்த வருதா கிரனேட் ரெண்டு வருது தெரியுதா உங்களுக்கு? தப்பிச்சிருவார். ஆனால் கிரனேட்டில் உள்ளே அடிக்க போவானுங்க, அவன் அடிச்சிருவான், ரூமில் மாட்டிப்பார்.
பாரு ப்ரோ, ஹெல்த்து இல்லை எங்களை. அப்பயே சொன்ன மெடிக்கிட் போடு ப்ரோ, மெடிக்கிட் போடு ப்ரோ, ஜோன் வரதுக்கு லேட் ஆகணும். கேட்கல, அவனை போய் அடிக்கிறேன்ற பேரில் சேர்த்துட்டாரா. லாஸ்ட் ஆள் அவர் முடிச்சிருவார், ஒபிட்டோ ப்ரோ அடிச்சிருவார் லாஸ்ட் ஆளை. எமௌண்ட் போடும் பாருங்க அந்த நாயே, இப்போ தான் ஃபஸ்ட்டு கில்லே எடுக்குது. எமௌண்ட் போடுவான் பாருங்க, ஃபஸ்ட்டு கில்லே இப்போ தாண்டா எடுத்திருக்கான் பாட்டு. எமௌண்ட் போடுது. யாராவது எமௌண்ட் போட்டோமா? இவன் எமௌண்ட் போட்டான்னா இப்போ நாங்கள் போடுவோம் பாரு. நாங்கள் சும்மா இருப்போமா? சும்மா இருந்தவங்கள சீண்டி விட்டுட்டீங்க. ஏன்னா நான் சொல்கிறேன் இன்னி மேட்ச் ப்ரோன்னு. அவர் போய் அங்கே கேம்ப் அடிச்சிருவார் ப்ரோ, உக்காந்துருவார் வெயிட் பண்ணி வர விட்டு அடிக்கலான்ட்டு. நான் இந்த சைடு சுற்றி டக்குன்னு ஏறிடுவோம் கிட்ட, அவ்வளோதான். அவர் பிடிச்சிருவோம் அழுத்தி பிடிச்சி. எமௌண்ட் போட்டிருக்கலாம் நான் நினச்சிருந்தேன். இவனுக்கு போடக்கூடாது, அவனுக்கு போடணும். அவனை விடவே கூடாது. ஷார்க்கை ஆயாமல் விட மாட்டேன்டா இன்னைக்கு. எங்கே தான் இருக்கிறேன் இரு ஒன்று வரேன், முடிச்சிடுவோம் ப்ரோ. இங்கே நான் போகிறதுக்குள்ளே மேட்ச்சை முடிச்சிடுவானுங்க. ஷார்க்கு தான் அது, லாஸ்ட் ஆளு ஷார்க்கு தான். ரோஸ் க்ளோவரு இந்த போதுங்களா பீஸு. நம்மளால இருந்தாலும் சரியாக போய் பூவில் அடிச்சிருவாரு. ஷார்க்குக்கு தான் போடணும் எமௌண்ட்டு. எல்லாமே டீமில் போடுங்கடா போடுங்கடான்னு. இது லாஸ்ட் ரவுண்ட் ப்ரோ. லாஸ்ட் ரவுண்டை இப்போ அவன் பாம்பு போட்டதுக்கு எங்கள் ஆளுங்க வச்சு செய்யறதை பார்க்க. ரிவெஞ்சுனா ரிவெஞ்சு தான், தரமான ரிவெஞ்சு. ஆனால் கில்லு எனக்கு தான் வந்திருக்கும். ஏன்னா நம்ம கிட்ட போய் அழுத்திருப்போம், தலையிலேயே வச்சு அழுத்திருப்போம். நம்ம ஆளுங்க பண்ண காமெடியை பாருங்க, நான் பார்க்கவே இல்லை. சரிடா அடிப்பானுங்களே, ஸ்குவாடை முடிச்சிடுவோம். லாஸ்ட் ஒரு பீஸ் தான் இருப்பான், முடிச்சிருவானுங்கன்னு பார்ப்போம். கடைசியில் என்ன பண்ணுவானுங்கன்னு மட்டும் பாருங்க. செம்மையாக இருந்தது. எனக்கே அதிர்ச்சி ஆயிடுச்சு, என்னடா நம்ம ஆளுங்களே பாம்பு போடுறானுங்கன்னு. எங்கள் ஆளுங்க போட்டதே கிடையாது ப்ரோ இது வரைக்கும் எந்த மேட்ச்லையும். இவனுங்களே பாம்பு போடுறானுங்கன்னா அவனுக்கு எந்த அளவுக்கு டென்ஷன் ஆகியிருப்பான் அந்த மேட்ச்சு. ஏறி போகலாம் இருங்க, என்ன பண்ணுறானுங்க இப்போ பாருங்க. இப்போ அந்த பீஸ் எங்கே இருக்குன்னே தெரியாது ப்ரோ, ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஆடுவான். இப்போ எங்கள் ஆள் 4 பேர் இருக்குமா, நான் கீழே போயிடுவேன். இல்லையே சரி எனிமி இல்லைன்ட்டுன்னு. இப்போ விச்சு ப்ரோ டவுன் ஆகிட்டு வரும் பாருங்க. அது டவுனா நான் போகலாம் தான் நினைப்பேன். சரி கொஞ்சம் வெயிட் பண்ணி போகலான்னு மெடிக்கிட்லாம் போட்டுட்டு எப்படியும் இவங்க அடிச்சிருவானுங்கன்னு நினச்சி தான் பார்த்தேன். அவனை வச்சு ப்ராங்க் பண்ணுவானுங்க ப்ரோ. பாருங்களேன், நான் போகிறேன்னா அந்தாண்ட சைடில் இருப்பான், லெஃப்ட் சைடில் இருப்பான், நாய் வெளியில் இருக்கும். நம்மளால ஒருத்தன் அடிக்கிறதுக்கு ஏறி போவான், கீழே தான் இருப்பான். நம்மால் பார்த்துட்டாரா? விச்சு ப்ரோ ரிவைவ் பண்ணி விட்டானுங்க. கிரனேட் இது எங்கால் போகிற கிரனேட் ப்ரோ. இது கிரனேட் தூக்கி போடுவானுங்க பாருங்க. எங்கள் ஆளுங்க கிரனேட் போகிறத பாருங்க. இந்த வெடிக்குதா? இருந்தாலும் நான் போய் கில்லி எடுத்துருவேன். செத்தாலும் பரவாயில்லடா, நான் தான் அடிப்பேன்னு. அப்படியே தலையிலேயே வச்சு ஒரு அழுத்து. மேட்ச் முடிஞ்சிச்சு ப்ரோ. Bye bro.